ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சிறப்பான அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து பீக்கங்காய் பறிச்சுக்கலாங்க. காய் பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். காய் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள் காய். இல்லைன்னா கொஞ்சம் வெளுத்த மாதிரி வருங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தண்ணி அதுக்கு பத்தலைன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி நல்லா க்ரீனிஷாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்றத நம்ம அதிலே தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுரக்காங்களும் ரெடி ஆகிடுச்சிங்க. தக்காளிங்கெல்லாம் கொஞ்சம் அறுவடையாக ஸ்டேஜுக்கு வந்துடுச்சுங்க. கத்திரிங்களும் கத்திரிக்காய் செடி பழைய செடிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அறுவடையாக ஸ்டேஜ் வந்துருக்குது. அந்த மாதிரி பழைய செடியும் போதுங்க, புது செடியும் காய் கொடுக்குது. அப்படி எல்லாம் கலந்து கலந்தாங்க இதுக்கு மேலே அறுவடை வரும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ கொடிங்க ஒன்று ஒன்று காயுது, ஒன்று ஒன்று ஃப்ரெஷ்ஷான கொடிங்க ஏறுது. நான் மொத்தமாக விட்டுட்டுக்கிறேங்க. ஏன்னா இது கொடியை எடுத்தோம்னா நல்ல கொடியும் அடி வாங்குதுங்க. அதனால் மொத்தமாக அறுவடை ஆன பின்னாடி ஒரே முட்டை எடுத்துக்கலான்னு சொல்லி கம்முனு விட்டுட்டுங்க. ஏன்னா இது க்ளீன் பண்ணோம்னா எல்லா கொடியும் அடி வாங்குதுங்க. அதாவது நல்ல கொடியும் அடி வாங்குதுங்க. அதனால் கம்முனு விட்டுட்டுங்க. சரி காயறது காயட்டும், வர்றது வரட்டும்னு சொல்லி இப்போ அப்படியே விட்டுட்டுங்க. காயை மட்டும் இப்போ பறிச்சிக்கிறதுங்க. நோய் தாக்குதா, பூச்சி உக்காருதா, அது மட்டும் பார்த்தா போதுங்க. நம்ம கொடியை பராமரிக்கிறதுல ஒரே ஒரு கவனிக்க வேண்டிய என்ன வேலைன்னா, எதுனா பூச்சி கடிக்குதா, பேன் உளுந்துருக்கா, அந்த மாதிரி இல்லாத இருந்தாவே நம்ம அப்படியே விட்டுடலாங்க. அது ஒன்றும் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இலை காயறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாங்க. ஏன்னா அது வேறு வழி இல்லைங்க. பழைய கொடி காய தான் செய்யுங்க. பாருங்கள் நல்லா எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். பீக்கங்காய், பாவக்காய், புடலங்காய் எல்லாமே சூப்பரான காய்ங்க இன்றைக்கி. அதனால தான் ஒரு சிறப்பான அறுவடை உங்களுக்கு அப்படின்னு சொன்னதுங்க. நான் வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான அறுவடை அப்படின்றதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மணி பிளான்ட்டு காமிச்சதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுதான் அப்படின்றத சொன்ன சிஸ்டர் வந்து சங்கர் மாலாவும் வாணி வாணியும் தாங்க அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. என்ன மாதிரியே நீங்களும் வந்து ஒரு சஸ்பென்ஸுன்னா அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களுங்க. என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ கொஞ்சம் இப்போ பழைய கொடிங்கள்லாம் இப்போ நல்லாவே காஞ்சி வந்துடுச்சுங்க. புது கொடிங்க தான் இப்போ வந்து காய் கொடுக்குறதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். புது கொத்தவரங்காய் செடி, புது சொரக்காய் செடி அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு புது ரகமாக தெரியுங்க உங்களுக்கு வீடியோவிலே. உங்களுக்கு ஒன்றும் நான் எடிட் பண்ணுறதெல்லாம் இல்லைங்க, அதை அப்படியே எடுத்து அப்படியே தாங்க போடுறேன். என்னென்ன செடி இருக்குது, என்னென்ன கொடி இருக்குது அப்படின்றத கிளியராக நீங்கள் பார்த்துக்கலாங்க. வாங்க கொத்தவரங்காயை பறிச்சுக்கலாம். பாருங்கள், கொத்தவரங்காய் எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள். செடி எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். காய் இந்த காய் பார்த்தோம்னாவே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருங்க அது எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் உங்களுக்கு காய் நான் அடிக்கடி காட்டுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பேக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விதைங்களும் போட்டிருப்பேன். மீடியமாக வளர்ந்துருக்கும், அதுக்கு மேலே கொடி வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி எனது வந்து முளைக்கிற விதை இருந்துகிட்டே இருக்குங்க பேக்கில். எந்த பேக் காலியாக இருக்குதோ அதில் பிடுங்கி நான் நட்டு விட்ருவேங்க. அந்த மாதிரி விதை ஏதோ ஒரு விதை வந்து நான் இதை போட்டு வச்சுருவேங்க. பேக் எந்த பேக் காலியாகுதோ அந்த பேக்கில் பிடுங்கி நட்டு விட்ருவோங்க. இதுதான் என்னுடைய இதுங்க. ஒரே முட்டை நான் வந்து வேலை செய்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு வந்து சிரமம் தெரியறது இல்லைங்க. விட்டு விட்டாக செய்யும் போது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டம் தெரியறதில்ல. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 பேகு 20 பேக் ஒரே முட்டை வேலை செஞ்சோம்னா ரொம்ப டயர்டாகிடுதுங்க உடம்பு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வேலை செஞ்சு பழகுனீங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வேலை செய்கிறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக பராமரிச்சுட்டு போயிடலாங்க. நான் இப்படி தான் மாடித்தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுங்க. இப்போ கூட நான் பார்த்தீங்கன்னா மிளகா நாற்று, தக்காளி நாற்றுலாம் இப்போ 2 நாளைக்கு முன்னே கூட உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் நட்டுங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் நான் ஆனால் வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா நம்ம சாயந்தர டைம் ஏறுறோங்க, பேக் காலியாக இருந்த உடனே டக்குன்னு நான் பிடுங்கி நட்டு விட்டு வந்துட்டேங்க. அந்த மாதிரி செல்லு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மறந்துடுறேங்க. அது வேலை செய்யும் போது நம்மளுக்கு வந்து தோன்றது இல்லைங்க. வீடியோ எடுக்கணும் அப்படின்றது தோன்றது இல்லைங்க. சரி நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால இருக்கிற டைமை யூஸ் பண்ணி வேலை செஞ்சுட்டு வந்துடுறதுங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த வீடியோ நான் எடுக்க முடியலைங்க. நாற்று நட்டதெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சிருந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தா உங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்குமோன்னு இப்போ தோணுதுங்க எனக்கு. ஏன்னா பார்த்துருப்பீங்க நீங்களும். சரி, செடியை வளர்ச்சியை காட்டிடுறேங்க உங்களுக்கு, அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா இப்போ தான் 2 நாளில் தாங்க ஆச்சு நட்டு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வளரட்டுங்க. வளர்ந்த உடனே உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய்.
அப்படியே உங்களுக்கு வந்து என்னுடைய மாடியே உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்றதையும் அப்படியே நீங்கள் பார்க்கலாங்க. எவ்வளோ காய் வச்சுருக்குது பாருங்கள் இந்த செடியில் கொத்தா நல்லா. ஆனால் கொத்தவரங்காய் செடிலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக காய் வைக்கிதுங்க, சும்மா சொல்லக்கூடாது. என்ன ஒன்று, நான் விதை தாங்க அதிகமாக இதில் எடுத்து வைக்காத போயிட்டேன். அதுக்கு தான் இப்போ வர கொத்தவரங்காய் செடியில் தாங்க விதையை சேகரிக்கணும். இப்போ ஒரு பூ வைக்கிற திட்டத்துக்கு வளர்ந்துருக்குதுங்க. அதில் தான் விதையை எடுத்து வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இப்போ அதில் எடுத்தோம்னா கரெக்டாக ஜூனு ஜூலைக்கு நடுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. பழைய விதையாகவும் ஆயிடாது, புது விதையாகவும் இருக்கும் நம்மளுக்கு. அதனால தான் நான் அந்த பேட்சில் விதையை எடுத்துக்கலான்ட்டு தாங்க நான் இந்த பேட்சில் விதையை சேகரிக்காத போயிட்டேன். எல்லாமே வந்து இப்போ நட்டுங்கிறதுல தாங்க நான் விதையை சேகரிக்கலான்ட்டே இருக்கேன். ஏன்னா இப்போ காய்ங்க வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா விதைக்கே விடலான்ட்டு தாங்க அதிகமாக நான் பிளான் போட்டிருக்கேன். இப்போ குத்தாவெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக காய் வச்சுருக்குதுங்க. பூவும் நல்லா எடுத்துருக்குது. அந்த மாதிரி இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு இந்த அளவுக்கு அந்த காய் பூ நிற்கிது பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக தாங்க இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பார்க்க பார்க்க தாங்க என்னுடைய காய்ங்க வந்து நிறைய நல்லா வைக்கிதுங்க. அதனால் நீங்கள் இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய தோட்டத்தை பார்த்து சந்தோஷப்படுங்க. அதனால தான் என் காய்ங்க நல்லா வைக்கிதுங்க. அதனால் இந்த பாராட்டு, இந்த காய் இவ்வளோ காய் வைக்கிறதுக்கும் நீங்கள் தான் ஒரு முதல் காரணம். ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு ஒரு விஷயத்த என்கரேஜ்மெண்ட் பண்ணுறதுலையும் ஒரு பாராட்டுறதுக்குமே ஒரு நல்ல மனசு இருக்கணுங்க. அது என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைத்து பேருக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து என்கரேஜ் பண்ணுங்கள். அது ஒன்று தாங்க உங்கள்கிட்ட நான் கேட்குறது. இங்கே அவரைக்காய் எவ்வளோ பிஞ்சாக இருக்குது பாருங்கள். இது வந்து பொரியல் அவரைங்க. பொரியல் அவரை தான் நான் நட்டுருக்கிறதே பொரியல் அவரை தாங்க. பொரியல் அவரையிலே பார்த்திங்கன்னா இது பட்டை அவரைங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் பார்த்திங்கன்னா இந்த காய் கிடைக்குங்க. நம்ம கடைங்களில் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லைங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நல்லா கிடைக்குதுங்க இந்த காய். அந்த பட்டை அவரைன்னு பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்குதுங்க. கடைங்களில் பார்த்திங்கன்னா கூசு அவரை, அந்த சின்ன அவரை தாங்க கிடைக்கிது. இதில் பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நிறையவே நல்லாவே கிடைக்குதுங்க. இந்த சைடில் முளைச்சிங்கிற ஒன்று ரெண்டு கீரையும் அப்படியே பறிச்சிக்கிறேங்க. ஏன்னா அந்த மாதிரி கீரையும் சமையல் நம்ம கலந்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம பொரியல் செய்கிறதுலையும் அந்த கீரை 4 கீரை இருந்தாலும் நான் கட் பண்ணி போட்டுருவேங்க. அதனால் அந்த மாதிரி கீரை இருந்தால் நான் கிள்ளிக்குவேங்க, அதையும் யூஸ் பண்ணிக்கிறது தாங்க.
வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த செடியெலாம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடிலாம் பழைய செடிங்க. எவ்வளோ இலைங்க பாருங்கள், எவ்வளோ கொஞ்சம் எல்லாம் சின்னதாகிடுச்சு. சின்னதானாலுமே நம்மளுக்கு ஒரே செடியிலே பாருங்கள் 5-6 காய்க்கு நம்மளுக்கு கொடுக்குறதுங்க பாருங்கள். இந்த மாதிரி இந்த செடிங்க பரவாயில்லைங்க. காய் வந்து ஒரு செடியிலே நம்மளுக்கு 10 காய், 6 காய், 7 காய் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொடுக்குதுங்க. பாருங்கள், 6 காய்க்கு மேலே ஒரே செடியில் கட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி தாங்க கொஞ்சம் எல்லாம் அறுவடையாகி வந்துடுச்சு. பாருங்கள், நீங்கள் அந்த இலைங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே காஞ்ச மாதிரி வந்துடுச்சுங்க. இருந்தாலும் இப்போ இளநாற்று இருக்குது, இப்போ காய் கொடுக்குற செடி இருக்கிறதுனால நம்ம அதே நம்மளுக்கு சரியாக இருக்குங்க. பாருங்க, எல்லாம் பொன்னாங்கண்ணி கீரை தாங்க இதெல்லாம். இலையை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், இன்னும் காய் நிறைய வச்சுருக்குது பாருங்கள். வாங்க அறுவடை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பீக்கங்காவும் கொத்தவரங்காயும் தாங்க ஹைலைட்டு. பீக்கங்காய் 1 கிலோவுக்கு மேலே வருங்க, பாவக்காய் அரை கிலோ வரும், கொத்தவரங்காய் அரை கிலோவுக்கு மேலே வருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. அடுத்த வீடியோ திங்கக்கிழமை வருங்க, பார்த்து அதுக்கும் சப்போர்ட் கொடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு கலக்கலான அறுவடையும் சனிக்கிழமை அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க, அதையும் நல்லா பார்த்து சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா கலக்கலான அறுவடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழங்கள் அறுவடை இருக்குது, அது பார்த்து சப்போர்ட் கொடுங்க. பாய்.